ஐரோப்பியர்கள் அவர்களது வாரிசுகளுக்கு தமிழர்கள் எப்படி தொன்று தொட்டு முட்டாள்களாக இருக்க வேண்டும் என்பதை கற்பிக்கிறார்கள் இந்தியன் அப்படின்ற போர்வையில் பார்க்கலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க பெரும்பாலும் புவர் இந்தியன்ஸ் அப்படின்ற வார்த்தையை தான் உபயோகப்படுத்துவாங்க. நீங்கள் இப்போ பார்க்குற ஒரு பத்திரிகையில் ஒரு பெண்மணி வந்துட்டு கன்னியம்மன் தெய்வங்களை கும்பிடுற மாதிரி காட்டுறாங்க. கன்னியம்மன் அப்படின்றது பெரும்பாலும் வன்னியர் முதலியார் பெருமக்களால் இங்கே கும்பிடப்படும் தமிழ்நாட்டில். சரிங்களா? நம்ம விளக்கேற்றி கும்பிடுவோம். ஆனால் இந்த பத்திரிக்கை வெளிநாட்டு பத்திரிக்கை, அதுவும் நமது ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது கிடையாது. ஃபினான்ஷியல் டைம்ஸ் அப்படின்ற ஒரு யூரோப்பிய பத்திரிக்கை. இவங்க பாருங்க, நாம் சாமி கும்பிட்றத கிண்டல் அடிக்கிறாங்க. நம்மளாம் எவ்வளோ முட்டாள்களாக இருக்கோம், இன்னும் முன்னேறலை, இனிமேலாவது முன்னேற வாய்ப்பு இருக்கான்னா இவங்க முட்டாளாக இருக்கிறதால வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அதுவும் நம்ம வந்து போட்ட பிச்சையில் தான் இவங்க முன்னேறுறாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து இவங்க கட்டுரைகளை எழுதி அடுத்த தலைமுறைக்கு கடத்துறாங்க. ஏங்க இவங்கெல்லாம் வந்துட்டு மேரி மாதாலாம் மெழுகுவர்த்தி ஏற்றி கும்பிடுறாங்க, அதெல்லாம் நம்ம என்னைக்காவது கண்டிச்சிருக்கோமா? நம்ம மக்களும் பாத யாத்திரைலாம் போகிறாங்கல்ல, அப்போ அவங்களும் முட்டாள நம்மளும் முட்டாளா? ம், உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? என்னங்க அர்த்தம் இது? அவங்க அடிக்கடி இந்த மாதிரி பண்ணுறாங்க. புவர் இந்தியன்ஸ் அப்படின்ற போர்வையில் பார்த்தீங்கன்னா தமிழர்களை முட்டாள்களாக காட்டுறாங்க. அவங்க அடுத்த தலைமுறைக்கு நம்மளை முட்டாளாக காட்டுறாங்க. ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் வெள்ளைக்காரனுக்கு ஏற்ற மாதிரி எப்படி படிக்கிறதுன்ட்டு எக்ஸாம் எழுதுறதை பற்றி யோசிச்சுட்ருக்கோம். பொதுமக்கள் கொஞ்சம் யோசிங்க, சும்மா வந்துட்டு அந்நிய அடிமைகளாக இருக்காதீங்க. சரிப்பா, நாங்கள் அந்நிய அடிமைகள் இல்லை, ஆனால் எங்களுக்கு சுயதொழில் தொடங்க முடியுமான்னு கேட்டால் அதற்குண்டான வழிவகைகள் வந்து நமது கார்ப்பரேட் நிறுவனங்களால் மூடப்பட்டது. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா டாட்டா எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து இல்லாத தொழிலே இல்லைன்னு சொல்லலாம். அவரால் ஒரு கார் உருவாக்க முடியும், கார் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ், அதுக்கப்புறம் பஸ்ஸு எல்லாமே தயாரிக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இவ்வளோ பெரிய கனரக வாகனங்கள் எல்லாத்தையும் நீங்கள் தயாரிக்கிறீங்க, ஆனால் நீங்கள் ஏங்க மளிகை கடை தொழிலுக்கு வரீங்க? ம், இதனால் லட்சக்கணக்கான பணங்களை இழந்துட்டு நிறைய வியாபார சொந்தங்கள் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு கூலி வேலைக்கு போகிற அளவுக்கு வந்துட்டாங்க. நாட்டோட பொருளாதாரமே அடி வாங்குது. இந்த பத்திரிகையில் மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா பங்குச்சந்தையை பற்றி மட்டும்தான் எழுதியிருக்காங்க. ஆனால் வந்து தேவையில்லாமல் நமது பெண்களோட பக்தியை வந்து கேவலப்படுத்துகிற மாதிரி ஐரோப்பிய நாளிதழ் எழுதியிருக்கு. இதெல்லாம் கேட்குறதுக்கு கண்டிப்பாக இங்கே இருக்கிற அரசியல்வாதிங்களுக்கு மனசு வராது. ஏன்னா இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஐரோப்பிய கொத்தடிமைகள். மக்கள் வந்து விழிப்படைஞ்சிட்டாங்க அப்படின்றதுக்காக யூகே யூஎஸோட சண்டை போடுற மாதிரி காட்டிக்கிறாங்க. ஆனால் இன்னமும் பார்த்திங்கன்னா நம்ம பணமதிப்பை நிர்ணயம் பண்ணுறவன் ரிசர்வ் வங்கி மூலமாக உலக வங்கியாக தான் இருக்குது. அந்த உலக வங்கி அமெரிக்காவில் இருக்குது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அந்த உலக வங்கியானது ஐரோப்பியர்கள் மற்றும் அமெரிக்கர்களால் கட்டுப்படுத்தப்படுகிறது. பண மதிப்புன்றது நமக்கு சரியான அளவில் மதிப்பிடப்படுதா? நம்ம உழைப்புகள் சரியாக அங்கீகரிக்கப்படுதா?
கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா இங்கே வருமானம் யாருக்குமே பத்த மாட்டேங்குது. முதல்ல நமது பொருளாதாரத்தை அழிச்சாங்க, அடுத்து இயற்கையை அழிச்சாங்க, இப்போ வந்து கலாச்சாரத்தை கவனிச்சிருக்காங்க. அதாவது இந்த நாலு பொண்டாட்டி நாலு புருஷன் கலாச்சாரம் இல்லையா, அதை நிலைநாட்ட இந்த ஐரோப்பிய நாடுகள் துடிக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே இருக்கிறவங்க நம்ம பண்பாட்டு கலாச்சாரத்தை இழந்து நிர்கதியாக அவன் மொழியை தன்னோட தாய்மொழியாக நினச்சி பேசணுன்றது தான் அவங்களோட கட்டளையாக இருக்குமோன்னு தோணுது. அதுக்கேற்ற மாதிரி தான் இங்கே இருக்கிற அதிகாரமும் ஆடிக்கிட்டு இருக்கு. மக்கள் வந்து திரைப்பட மோகங்களை விட்டுட்டு என்னைக்கு வெளியேறி தெளிவாக சிந்திக்க ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கு தான் உலக அளவில் நமக்கு ஒரு சிறந்த பெயர் கிடைக்கும். தமிழர்கள் தலையாய தலைமுறையை சேர்ந்தவர்கள், அவர்கள் சிறந்தவர்கள், தொன்று தொட்டு சிறந்த நாகரிகத்தை கடைபிடிப்பவர்கள், என்றென்றும் பழமைக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள், அது மட்டுமல்லாமல் புதுமையில் தொழில்நுட்பத்தில் சிறந்து விளங்குபவர்கள் என்று நாம் நிலைநாட்டணும். சரியா? நம்ம நிலைநாட்டினாலும் அவன் அங்கீகரிக்க மாட்டான். அவனது செருப்புகளான ஆரியமும் திராவிடமும் கண்டிப்பாக அங்கீகரிக்காது. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க. இந்த யூகே, ஐரோப்பியா, யூஎஸ் இது சம்பந்தப்பட்ட ஆட்கள் இவங்களை தவிருங்க. நம்மளோட அடுத்த வாரிசுகளுக்கு மிக மிக நல்லது. நன்றி, வணக்கம்.